அனைவருக்கும் வணக்கம். VALLUVAR VIVASAYIGAL NALA சங்கத்தின் நிறுவன தலைவர் LKS Karthik என்னோட பேர். நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடிக்கு மின்சாரம் கட்டாகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவனூர் பகுதியில் எஸ்டி லைன் அடிக்கடிக்கு டச் ஆகி கிராமத்தில் மின் துண்டிப்பு ஏற்படுறது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ச்சியாக இருந்துக்கினே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் உடஞ்சி ரோட்டு ஓரத்துலேயே வந்து இருக்கிற போஸ்டெல்லாம் உடஞ்சி ரோட்டு ஓரத்தில் உடஞ்சி அப்படியே நின்றுட்டு இருந்தது. ஒரு 3 போஸ்ட்டு உடஞ்சி நின்றுட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று சமுதாய கூடம் மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் ஒன்றுமே கிடையாது, ரோட்டு ஓரத்துலேயே நின்றுட்டு இருக்குது. 100 நாள் வேலை செய்கிறவங்க எல்லாமே வந்து அது கீழே வேலை செய்கிற சூழ்நிலை ஏற்படுது. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு இடிஞ்சு உய்யுன்ற ஒரு பாதிப்பு ஏற்படும் என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாண்டேஸ்வரம் ஈபியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், மனு ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த மனுவின் நடவடிக்கையாக இந்த எல்லாத்தையும் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்ட் உடஞ்ச போஸ்ட்டு இதெல்லாம் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் மாற்றிட்டாங்க. எஸ்டி லைன் எல்லாம் வெளிச்சு கட்டினாங்க. எல்லாமே வந்து சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. பாண்டேஸ்வரம் ஈபியிலேருந்து அந்த ஏஐ மேடமும் அதுக்கப்புறம் அதில் பணிபுரியும் அனைத்து வேலையாட்களும் நல்லபடியாக வந்து நம்மளுக்கு அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.